நிரந்தரமான தொழிலுக்கும் உத்தியோகத்திற்கும் சொந்தமாக ஒரு வீட்டிற்கும் நல்ல வசதியான ஆடம்பரமான ஒரு பங்களா மாதிரி உள்ள அரண்மனை போல் உள்ள வீட்டிற்கும் உண்மையான உறவுகள், உண்மையான நட்புகள் இவைகளுக்கு அனைத்திற்கும் ஆசைப்படும் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் முன் கோபமும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட மேச ராசியை சேர்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற 6/4/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 12/4/2025 சனிக்கிழமைக்குள் உங்களுடைய ராசி அதிபரான செவ்வாய் வக்கரகதியில் சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சந்திரனுடன் சேர்ந்து நீச்ச பங்கமாகி நீச்ச பங்க ராஜ யோகத்தில் அமர போகின்றது. வருகின்ற 6/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, 7/4/2025 திங்கட்கிழமை, 8/4/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8 மணி வரை இந்த நீச்சப்பங்க ராஜயோகம் உள்ளது. இந்த நீச்சப்பங்க ராஜயோகத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தொழில், உத்தியோகம், வீடு, ஆரோக்கியம், உறவுகள், நட்புகள், உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுடைய வாரிசுதாரர்கள் என இவைகள் அனைத்திலும் ஏதாவது ஒன்றிலாவது வரும் வாரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு திருப்பம், ஒரு நன்மை, ஒரு முன்னேற்றம் தெற்கு அல்லது வடக்கு திசையிலிருந்து நிச்சயம் உருவாகும். குறிப்பாக நண்பர்களே, 6ஆம் தேதி அல்லது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை தொழில் முறையில், உத்தியோக முறையில் இரத்த உறவுகள் சில சிக்கல்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவைகள் நல்ல விதமாக தீர்ந்து உங்களுக்கு நன்மையை தரும். நோய்கள் விலகி ஆரோக்கியம் உண்டாகும். சனியும் சூரியனும் சேர்ந்து ராகுடன் இணைந்து நீச்ச புதனுடன் இணைந்து ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்வதால் ஏற்கனவே சாப்பிட்டு கொண்டிருக்கும் மாத்திரை மருந்துகளாலோ அல்லது சாப்பிட்ட உணவாலோ செரிமானம், ஜீரணம், வயிறு சம்பந்தப்பட்ட சில தொந்தரவுகளுக்கு ஆளாகி சரியாகணும் அப்படின்னு அப்படி ஏற்கனவே ஏதாவது உங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்பு இருந்தால் இந்த வாரத்தில் நிச்சயம் குணமாகும். இரத்த சம்பந்தப்பட்ட உறவு வகையறாக்களில் நண்பர்கள் விஷயத்தில் போட்டி, பொறாமை இவைகள் இருந்தால் அது கூட இந்த வாரம் ராசி அதிபதி செவ்வாய் வக்கரகதியில் நீச்சம் பெற்று சந்திரன் ஆட்சி பெற்று சுகஸ்தானத்தில் நீச்சப்பங்க ராஜயோகம் உருவாகுவதால் நிச்சயம் இரத்த உறவுகளும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும், ஆரோக்கிய விஷயத்திலும் சரி, சுகங்கள் விஷயத்திலும் சரி, தாயார் விஷயத்திலும் சரி, மனைவி விஷயத்திலும் சரி, தாய் வழி உறவுகள் விஷயத்திலும் சரி, நீங்கள் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உருவாக வேண்டிய வாரம் இந்த வாரம். அப்பா வழி உறவுகள், தாய் வழி உறவுகள், குறிப்பாக மாமன் மச்சான் உறவுகளில் பிரிவு, பிரச்சனை, பகை உருவாகிற மாதிரி தெரிகின்றது. இதற்கு காரணம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது அமர்ந்து புதன் நீச்சத்துக்கு போவதால் அந்த நீச்ச புதன் சனியோட ராகோட சேர்வதால் மாமன் மச்சான் உறவுகளில், சித்தப்பன் பெரியப்பன் பங்காளி உறவுகளில் நடுத்தர வயதுடைய நபர்களால் உங்களுக்கு சில பகையும் விரோதமும் உருவாகணும் என வந்துள்ளது. இந்த பிரச்சனை வரும் மாதங்களில் ஏற்படும் ராகு கேது பயிற்சி வரை இருக்கும். அதற்கப்புறம் சரியாகிவிடும். அதனால் வர சித்திரை மாதம் வரை இந்த உறவுகள் விஷயத்தில் கண்டும் காணாமல் பட்டும் படாமல் தாமரை இலை மேலே தன் நீர் பட்டால் எப்படி ஒட்டும் ஒட்டாமல் இருக்கின்றதோ அதை போல நீங்கள் உறவுகள் விஷயத்தில் இந்த வாரம் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாரிசுதாரர்கள், பிள்ளைகள் விஷயத்தில் இந்த வாரம் நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்களிடம் மதிப்பும் மரியாதையும் அவர்களால் உங்களுக்கு உதவியும் அனுசரணையும் அன்பும் கிடைக்கும். கணவன் மனைவி உறவில் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சின்ன சின்ன நல்ல மாற்றங்கள் உருவாவதை நீங்களே கண்கூடாக பார்க்க. இதற்கு மேல் கணவன் மனைவிக்குள் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக உறவு சீர்பட்டு அன்பும் அக்கறையும்.
ஏழரை சனி ஆரம்பித்துள்ளது. வேற ஏதாவது எனக்கு பிரச்சனை வருமா, சிக்கல்கள் வருமா என்றால், அலைச்சல், சொந்த பந்தம், நண்பர்கள், போக்குவரத்து, வெளி மனிதர்கள், இந்த மாதிரி நபர்களிடம் அவர்கள் உங்களை உதாசனப்படுத்த அல்லது வீண் வம்புக்கு வருவது அல்லது ஒரு வேலையை பல தடவை திருப்பி திருப்பி செய்து சரிப்படுத்துவது, இந்த மாதிரி தான் உங்களை அலைய விடுமே தவிர வேற ஆபத்தோ கண்டமோ இந்த ஏழரை சனியால் வராது, நம்புங்கள். அப்படி உங்களுக்கு கெட்ட திசா புத்தி நடந்து கெட்ட நேரம் நடந்து இந்த ஏழரை சனி உங்களுக்கு உடல் ரீதியா, குடும்ப ரீதியா, தொழில் ரீதியா பாதிக்கும் என நீங்கள் நினைத்தால், அருள் பிரகாச வள்ளல் பெருமான் சொன்ன ஒரே பரிகாரம், ஊழ்வினை கருமா எதுவாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய கண்டம் ஆபத்தாக இருந்தாலும், கெட்ட திசா புத்தி நடந்தாலும் ஒரே தீர்வாக அன்னதானம். ஒவ்வொரு சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ரோட்டாரம் திரியும் மனநிலை பாதிக்கப்பட்ட அனாதையாக திரிந்து கொண்டிருக்கின்ற முதியோர்களுக்கோ அல்லது ஊனமுற்றோர்களுக்கோ உங்களால் முடிந்த அன்னதானத்தை தொடர்ந்து சனிக்கிழமையிலேயோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலேயோ செய்து வந்தால் சனீஸ்வரனுக்கு இதுதான் பிரீதி, இதுதான் பரிகாரம். சனீஸ்வரன் ஜீவராசிகளை உருவாக்கி வாழ வைத்து அழிக்கும் கிரகம். இந்த பிரபஞ்சம் உருவாகுவதற்கு, இந்த பிரபஞ்சத்தில் உயிர்கள் தோன்றுவதற்கு சனீஸ்வரனே மிக முக்கிய காரணகர்த்தா. சீதோசன நிலைகள் மாறுவதற்கு, பருவநிலைகள் மாறுவதற்கு, உடலில் நரம்பு, வாய்வு, குறிப்பாக கெட்ட வாய்வு, இதுக்கு அத்தனைக்கும் காரணகர்த்தா சனீஸ்வரன். இந்த சனீஸ்வரனுக்கு உண்டானது அது உயிர் வாழ்வதற்கு உணவு தேவை. அதை எந்த ஜீவராசிக்கு நீங்க கொடுத்தினாலும் சரி, அல்லது மனிதர்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணினாலும் சரி, கர்மாவும் சரி ஊழ்வினையும் சரி, ஆச்சரியப்படும்படி படிப்படியாக குறைந்து இதே இந்த நீங்க செய்யற அந்த தானம் உங்களையும் உங்கள் வம்சத்தையும் 7 தலைமுறைக்கு வாழ வைக்கும். இது அருட்பிரகாச வள்ளல் பெருமான் சொன்னது. அதாவது நண்பர்களே, ஏழரை சனியாக இருந்தாலும் குரு பகவானும் சனீஸ்வரனும் ஒருவருக்கொருவர் குரு பயிற்சிக்கு அப்புறம் கேந்திர ஸ்தானமாக அமைவார்கள். அதாவது சனீஸ்வரன் மீனத்திலும் குரு பகவான் மிதுனத்திலும்.
சனியிலிருந்து குரு நான்காம் இடத்திலும், குருவிலிருந்து சனீஸ்வரன் 10ஆம் இடத்திலும், ஒருவருக்கொருவர் 4, 10 கேந்திரஸ்தானங்களில் அமரும் சனீஸ்வரன் மூலியமாக குரு மூலியமாக உங்களுக்கு தொழில் விருத்தி, குடும்ப விருத்தி, வம்ச விருத்தி, நல்ல பேரு, வெளிநாடு வெளியூர்களிலிருந்து பொருள் வரவு, சொத்து வரவு, மனைவி மனைவி வகையரா மூலியமால் ஆதரவு, இவைகள் அனைத்தையுமே ஆச்சரியப்படும்படி நடக்கும். குறிப்பாக அந்நிய மதம், அந்நிய ஜாதி, அந்நிய இனத்தை சேர்ந்த மனிதர்களால், நண்பர்களால் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். ஒரே ஒரு பிரச்சனை, வலது பக்கம் முட்டிக்காலுக்கு கீழே கால் பாதத்திலே ஏதாவது ஒரு தொந்தரவு, வலி, நரம்பு சம்பந்தமா அல்லது குடல், இரைப்பை, வயிறு, கல்லீரல், மண்ணீரல் சம்பந்தமா இப்படி ஏதாவது ஒரு அஜீரண கோளாறு, ஜீரண பிரச்சனை, செரிமான பிரச்சனை, பசி இல்லை, இந்த மாதிரி சிக்கல்கள் கொஞ்சம் இருக்கும். இதற்குண்டான வைத்தியமும் மருந்தும் சரியான முறையில் கிடைக்கும். உயிருக்கோ உடம்புக்கோ ஆபத்தோ கண்டமோ நிச்சயம் இல்லை. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை ஏழரை சனியால். இந்த வாரத்தில் நண்பர்களே, சக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் இவர்களின் ஒத்துழைப்பு அல்லது அவர்கள் மூலம் உதவியோ நன்மையோ லாபமோ இந்த வாரம் எதிர்பார்க்க வழி இல்லை. அவர்களும் செய்ய மாட்டார்கள். ஏனோ தானோ என்று விலகி விலகி போவார்கள். இதுவும் ஒரு காரணமாக உங்கள் மனநிலை, மன உளைச்சல் உண்டாகும். சில மேசராசி அன்பர்களுக்கு தாய் தாய் வழி உறவுகளில் பகையும் விரோதமும் உருவாகிற மாதிரி தெரிகின்றது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பட்டும் படாமல் இருந்தும் இல்லாமல் இந்த வாரத்தில் நடந்து கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களால் முடியவில்லை, பாசத்துக்கும் அன்புக்கும் அடிமையான மேசராசி அன்பர்களே, உங்களால் முடியவில்லை, மன உளைச்சல் அதிகமாக இருக்கின்றது என நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கோ அல்லது திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கோ அல்லது உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கும் அனுமார் ஆஞ்சநேயர் கோயில்களுக்கோ அல்லது சனீஸ்வரன் ராகு சுக்கிரன் சம்பந்தப்படுவதால் முனீஸ்வரன், முனியாண்டி, ஐயனாரப்பன், பெரம்பனார் இந்த மாதிரி ஊர் காவல் தெய்வங்களுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அல்லது சனிக்கிழமை நாட்களில் இந்த கோயிலுக்கு செல்லுங்கள். நீங்கள் எதிர்பாராத விதமாக நல்ல நன்மைகள் உருவாகும். குறிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு நோய்களிலிருந்து விடுதலையும் தொழிலில் மன நிம்மதியும் தாய்வழி உறவுகளில் சில உறவுகளால் முன்னேற்றமும் லாபமும் நன்மையும் உருவாக வேண்டிய வாரம். வாழ்த்துக்கள். வணக்கம்.